வணக்கம். மார்ச் மாதத்தின் 29ஆம் தேதி சனிக்கிழமை. இன்றைய நாளில் உங்களை செய்திகளோடு சந்திக்கிறேன். இன்று உப்பு அரசியல் அதிகமாக பேசப்படுகின்ற ஒன்றாக மாறியிருக்கிறது. ஆனையிறவு உப்பளத்தில் உற்பத்தி செய்யப்படுகின்ற உப்பு அது எவ்வாறு அழைக்கப்பட வேண்டும்? ஆனையிறவு உப்பு என்று சொல்லி அழைக்கலாம். இல்லாவிட்டால் அந்த உப்புக்கு சாதாரணமான பெயரிட்டு ஏதோ ஒரு பெயரில் அந்த உப்பு அழைக்கப்படலாம். ஆனால் அந்த பெயர் அனைவரையும் பொதுமைப்படுத்துவதாக, அனைவரையும் பிரதிநிதித்துவப்படுத்துவதாக அமைய வேண்டும். இல்லாவிட்டால் அது ஒரு குறிப்பிட்ட பிராண்ட் நேம், ஒரு தயாரிப்பு நாமமாக அந்த பெயர் அங்கே இருக்கும் போது அது யாரையும் எந்த விதத்திலும் வேதனைப்படுத்துவதாக இல்லாவிட்டால் சிக்கலுக்கு உள்ளாக்குவதாக இருந்துவிடக்கூடாது என்பது முக்கியமானது. இன்று காலையிலே இந்த உப்பின் இல்லாவிட்டால் இந்த உப்படம் உப்பு தொழிற்சாலையோடு திறந்து வைக்கப்பட்டது. மிக நீண்ட காலத்துக்கு பிறகு 1900களில் ஆரம்பிக்கப்பட்ட இந்த ஆனையிறவு உப்பு தொழிற்சாலை மிக நீண்ட காலமாக யுத்தத்தின் காரணமாக இயக்க நிலையில் இல்லாமல் இருந்து இப்பொழுது இந்த அரசாங்கத்தினால் திறந்து வைக்கப்படுகிறது என்பது மிக பெரும் விளம்பரமாக அமைந்திருந்தது. ரஜ லுனு என்று சொல்லி இதற்கு பெயரிடப்பட்டது. ரஜ என்று சொன்னால் அது அரசாங்கத்தை குறிப்பதாக இருக்கும். ஆனால் அதன் கிரீடத்தோடு குறிப்பிட்ட சின்னத்தை வைத்து பார்க்கும்போது ராஜா உப்பு என்று தமிழில் சொல்லலாமோ என்ற அடிப்படையிலும் பல பேர் தங்களுடைய கருத்துக்களை சொல்லியிருந்தார்கள். இப்போது இந்த சர்ச்சை மீண்டும் தீர்க்கப்பட்டு இது ஆனையிறவு உப்பு என்ற பெயரோடு வரும் என்று சொல்லி அமைச்சர் RamalingamChandrasekaran உத்தியோகபூர்வமாக, அமைச்சர் ஒருவர் சொன்னால் அது உத்தியோகபூர்வமாக எடுத்துக்கொள்ளக்கூடியதானே என்று உத்தியோகபூர்வமாக இப்பொழுது தெரிவிக்கப்படுகிறது. ஆனால் இன்னமும் சகோதர ஊடகங்கள், சிங்கள ஊடகங்கள், ஆங்கில ஊடகங்களில் ரஜ லூனு, எலிபென்ட் பாஸ் உப்பு, ஆனையிறவில் தயாரிக்கப்படுகின்ற உப்பு என்று பல்வேறு விதமாக சொல்லப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இதற்கு இவ்வளவு பெரிய சர்ச்சை தேவையா என்ற கேள்வி உங்கள் மத்தியில் இருக்கலாம். இது அரசியல் ரீதியாக பார்க்கப்படுகிறதா? அரசாங்கம் இதை அரசியல் ரீதியாக கையில் எடுத்திருக்கிறதா? என்ன காரணம்? இப்படியான விடயங்களில் என்னென்ன விடயங்கள் இருக்கின்றன? இப்படியான பல்வேறு கேள்விகள் உங்கள் மத்தியில் இருக்கலாம். அது இதுவரைக்கும் வந்த முழுமையான செய்திகளை, இதுவரைக்கும் வந்த உத்தியோகபூர்வமான செய்திகளை உங்களுக்காக கொண்டு வர காத்திருக்கேன். இதன் காரணமாக கிடைக்கப் போகின்ற அடுத்த கட்ட முன்னேற்றங்கள் மற்றும் இதர விடயங்கள் பற்றி பேசலாம். இதுபோல் அண்மையில் கைது செய்யப்பட்ட ஒரு இளைஞர், ஸ்டிக்கர் ஒட்டியதற்காக கைது செய்யப்பட்டவர், காசா பிரச்சனை, இஸ்ரேல் பிரச்சனை தொடர்பாக அந்த ஸ்டிக்கர் ஒட்டியதற்காக கைது செய்யப்பட்ட இளைஞர் தொடர்பாக இந்த நாளில் இடம்பெற்ற ஒரு போராட்டம் குறித்த செய்தியும் வெளியாக இருக்கிறது. DeshabanduTennakoon-க்கு உதவிய 2 போலீஸ்காரர்கள் இன்றைய நாளில் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இது ஒரு பரபரப்பான விடயமாக இப்பொழுது போலீஸ் வட்டாரங்களில் பேசப்பட்டாலும் பெரிய அளவில் ஊடகங்களில் வெளிப்படுத்தப்பட்டதாக அமையவில்லை. அதற்கான காரணம் உங்களுக்கு தெரிந்திருக்கும். இந்த விடயங்களோடு சேர்த்து இப்பொழுது இலங்கை மீனவர் பிரச்சனை தொடர்பாகவும் மோடியின் இலங்கை வருகை தொடர்பாகவும் இலங்கை அரசாங்கத்தின் நிலைப்பாடுகள் எவ்வாறு இருக்கப் போகின்றன, இந்த கேள்வி ஒரு முக்கியமான கேள்வியாக இருக்கும். அதை பற்றியும் பேசுவோம். அதே போல சர்வதேச ரீதியில் இப்பொழுது 2 விடயங்கள் அதிகமாக பேசப்படுகின்றன. ஆனால் Myanmar, தாய்லாந்தில் இடம்பெற்ற நில அதிர்வு காரணமாக இறந்தோரின் ஆயிரக்கணக்கான எண்ணிக்கை உயர்வு இப்பொழுது அதிகரித்துக் கொண்டு செல்ல, காசா மீதும் லெபனான் மீதும் இஸ்ரேல் நடத்தி வருகின்ற தாக்குதல்களின் செய்திகள் பெரிய அளவில் பேசப்படாமல் அமுக்கப்பட்டுக் கொண்டிருப்பதாக ஒரு பக்கம் முணுமுணுப்புகளும் கவலையும் வெளிப்படுத்தப்படுவது நியாயமாகவே இருக்கிறது.
அதை பற்றியும் பார்க்கலாம். இலங்கையிலே நோன்பு பெருநாளை முன்னிட்டு பாடசாலை விடுமுறை தொடர்பான செய்திகளும் கிடைத்திருக்கின்றன. அவை பற்றியும் பார்ப்போம், விரிவாக பேசுவோம். இப்பொழுது விவரமான விடயங்களுக்கு போவோம். இலங்கையிலே காலாகாலமாக உப்பு உற்பத்திக்கு பிரபலமான 2-3 இடங்களில் மிக முக்கியமான ஒன்று இந்த ஆனையிறவு உப்பளம் மன்னாரில் இருக்கிறது. அதுபோல கிளிநொச்சியில் அந்த உப்பு தொழிற்சாலை நேஷனல் சால்ட் லிமிடெட் என்று சொல்லப்படுகின்ற தேசிய உப்பு தொழிற்சாலை இருக்கிறது. அதுபோல ஹம்பாந்தோட்டை உப்பளம் தனியாக இங்கே இருக்கிறது. ஆனால் ஆனையிறவு உப்பளம் மிக பெயர் பெற்றதும் புகழ் பெற்றதுமாக மிக நீண்ட காலமாக இது பிரித்தானியரால் ஆரம்பிக்கப்பட்ட இந்த உப்பு தொழிற்சாலை நீண்ட காலமாக இயங்கி வந்தாலும் அதற்கு பிறகு ஆனையிறவு, எங்களுக்கு ஆனையிறவு வந்தவுடன் இப்பொழுது பொதுவாக 90களில் வாழ்ந்தோர் இல்லாவிட்டால் 80கள் 90கள் 2000 வரை வாழ்ந்தோர் ஆகியோருக்கு ஆனையிறவில் கடைசி காலத்தில் இடம்பெற்ற அந்த மிக பெரும் யுத்தம், அதிலே அந்த ஆனையிறவு தரையிறக்கம் போன்ற பல்வேறு விடயங்கள் பேசப்படுவதாக அமைந்திருந்தன. ஆனையிறவு என்பது வடக்கு பகுதிக்கும், அதாவது யாழ் குடநாட்டுக்கும் இலங்கையின் ஏனைய பகுதிக்கும் இடையிலான தொடர்பை ஊடறுக்கின்ற ஒரு பகுதியாக அங்கு அமைந்திருக்கும். அது கேந்திர முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பகுதி. இதன் காரணமாகவே அந்த உப்பு உற்பத்தி நீண்ட காலமாக தடைப்பட்டிருந்தது. யுத்தத்தின் காரணமாக அதை தொடர்ந்து கொண்டு செல்ல முடியாமல் இருந்தது. ஆனால் அந்த உப்பு என்பது ஒரு வளம், இயற்கையாக தயாரிக்கக்கூடிய, இலகுவாக தயாரிக்கக்கூடிய உப்பு, அதுக்கென்று ஒரு தனியான பெயர் ஒன்று இருக்கும். யாழ்ப்பாணம் ஆனையிறவு இல்லாவிட்டால் இலங்கையின் வடக்கு பகுதியில் ஆனையிறவிலிருந்து வருகின்ற உப்பு என்று சொல்லும் போது அதற்கு ஒரு தனியான மதிப்பும் பெயரும் இருக்கும் என்பது அனைவருக்கும் தெரிந்தது. இந்த உப்பு தொழிற்சாலை ஆரம்பிக்கப்பட வேண்டும் என்ற முயற்சிகள் கடந்த கால அரசாங்கங்களிலே மேற்கொள்ளப்பட்டிருந்தாலும் அது முழுமையாக முடித்து வைக்கப்படவில்லை. அந்த உப்பு என்பது அங்கே தயாரிக்கப்படுகின்ற வேளையில் அது முடித்து வைக்கப்பட்ட பொருளாக வெளியே வரவில்லை. உப்பு அங்கே செய்யப்பட்டாலும் அந்த உப்பு அங்கிருந்து கொண்டு செல்லப்பட்டு வேறு இடங்களில் தான் ஃபினிஷிங் ப்ராடக்டாக, அதாவது முடித்து வைக்கப்பட்ட பொருளாக தயாரிக்கப்பட்டு விற்பனை செய்யப்பட்டு வந்தது. இதன் காரணமாக இதுவரை காலமும் ஆனையிறவு உப்பளம், ஆனையிறவு உப்பு என்ற பெயரோடு இருந்ததை தவிர ஒரு தனியான பிராண்ட் நேமோடு அது தயாரிக்கப்படவில்லை. நீண்ட காலமாக இந்த அரசாங்கம் தன்னுடைய ஆட்சி காலத்திலே 5 மாதங்களில் தாங்கள் முடித்து வைத்த முதலாவது முயற்சியாக இதை குறிப்பிட்டு நவீன தொழிற்சாலை உபகரணங்களும் அங்கே பொருத்தப்பட்டு இதன் முயற்சியின் அடிப்படையில் இன்றைய நாளில் இந்த உப்பளம் உப்பு தொழிற்சாலை திறந்து வைக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருந்தது. இதனால் இலங்கையில் மிக முக்கியமாக கைத்தொழில் அமைச்சர் சுனில் ஹந்துனெத்தி மற்றும் கடற்தொழில் விவகார அமைச்சர் RamalingamChandrasekaran உட்பட பல்வேறு பிரமுகர்கள், அதுபோல முக்கியமாக வட மாகாண ஆளுநர் திரு வேதநாயகன் அவர்கள் ஆகியோர் இன்றைய நாளில் இது ஒரு ஆரம்பிக்க வைக்கும் நிகழ்வில் இன்றைய நாளில் கலந்து கொண்டிருந்தார்கள். இந்த நிகழ்வின் போது இந்த உப்பு அறிமுகப்படுத்தி வைக்கப்பட்ட வேளையில் அமைச்சர் சுனில் ஹந்துனெத்தி இதை ரஜ லூனு என்ற பெயரோடு அறிமுகம் செய்கிறார். லூனு என்றால் சிங்களத்தில் உப்பு, ரஜ என்று வந்தால் அது அரச இல்லாவிட்டால் அரசாங்கத்துக்குரியது என்று சொல்லி அவர் குறிப்பிடுகின்றார். இந்த உப்பு தொழிற்சாலையை ஆரம்பித்து வைத்து அந்த முதலாவது தயாரிப்பு பொதியை இல்லாவிட்டால் பொதி செய்யப்பட்ட ரஜ லூனு என்று வெளியிடப்பட்ட அந்த பொதியை அவர் அறிமுகப்படுத்தி வைத்த போது அவர் குறிப்பிடுகிற விடயத்தை கவனிப்போம்.
මේ ජාතික ජනබලවේගයේ ආණ්ඩුවේ කර්මාන්තයක් හැටියට, නිෂ්පාදනයක් හැටියට පළවෙනි නිෂ්පාදනය තමයි අද අපි මේ ජනගත කරන්නේ, ලංකාවට ලබා දෙන්නේ. මේ ලුණු පැකට් එකේ තියෙන්නේ රජ ලුණු කියලා. ඒකේ තේරුම තමයි මේ අලිමංකඩ ජනතාව, උතුරේ ජනතාව රජ කරවනවා, දුප්පත්කම නැති කරලා ජනතාවගේ අතට නිෂ්පාදනයේ ආදායමේ අයිතිය ලබා දීලා. ඒ වගේම උතුරු පළාතේ අපි මේ විතරක් නෙමෙයි, ඉදිරි කාලය තුර පලන්තර් කෙමිකල් සෝන් එක අපි ආරම්භ කරනවා. මාන්කුලම් සහ KKS වල අපි අපනයන සංවර්ධන කලාපය.
அதாவது அமைச்சரின் பெயரால் இல்லாவிட்டால் அமைச்சரின் தன்னுடைய உரையின் மூலமாக அவர் குறிப்பிடுகின்ற விடயம் ரஜ லூனு என்ற பெயரோடு அறிமுகப்படுத்தப்படுகிறது என்று அதற்கான காரணத்தை குறிப்பிடுகிறார். குறிப்பாக வடக்கு மக்கள், அதிலும் முக்கியமாக ஆனையிறவு வடபிராந்திய மக்கள் மூலமாக உருவாக்கப்படுகின்ற இந்த உப்பு ஆனது அவர்களால் தங்களுடைய ஏழ்மைத்தனத்தை நீக்கி அரசர்களாக அவர்கள் மாறுவதற்கான செல்வந்த செழிப்பிலே அவர்கள் கொண்டு வருவதற்கான ஒரு முயற்சியாக இந்த உப்பு இன்று முதல் இங்கே தயாராகிறது என்று இங்கே குறிப்பிடுகின்றார். ஆனால் இதற்கு கடுமையான எதிர்ப்பு ஒன்று கிளம்பி இருந்தது. குறிப்பாக இது ரஜ லூனு என்று குறிப்பிட்டு தமிழிலே இதை ஒரு பக்கம் உப்பாக இங்கே குறிப்பிட்டால் கூட பரவாயில்லை, அதாவது அரச உப்பு என்று சொல்லி குறிப்பிட்டால் பரவாயில்லை. இல்லாவிட்டால் ஏற்கனவே பல்வேறு பட்டோரும் வியாக்கியானம் கொடுத்தது, விளக்கம் கொடுத்தது போல ராஜா உப்பு என்று சொல்லப்படுகிறது. அதாவது RAJA என்று குறிப்பிடப்படும் போது நீங்கள் இப்பொழுது திரையில் பார்க்கலாம். RAJA என்று குறிப்பிடும் போது அங்கே குறிப்பிடப்படுகிறது ராஜா என்று தமிழிலே சொல்லக்கூடியதாக இருக்கு. எனவே அப்படி பெயர் இருந்தால் பரவாயில்லை, ஒரு பிராண்ட் நேமாக ஒரு தயாரிப்பு பெயராக வருகிறது. நாங்கள் பொதுவாக பல்வேறு பெயர்களை பார்த்திருக்கிறோமே, ஒரு தீப்பெட்டிக்கான ஒரு பெயராக இருக்கலாம், இல்லாவிட்டால் ஒரு மாவின் பெயராக இருக்கலாம். பிரீமா என்ற மா, இப்போ உதாரணமாக தயாரிப்பு பெயர்களை சொல்லக்கூடாது. பிரீமா என்றால் சிங்களத்திலும் பிரீமா தான், தமிழிலும் பிரீமா தான், ஆங்கிலத்திலும் பிரீமா தான். ஆங்கர் என்று வந்தால் சிங்களத்திலும் ஆங்கர் தான், அதுக்காக தமிழிலே நங்கூரம் என்று நாங்கள் சொல்ல போவதில்லை, ஆங்கிலத்திலும் ஆங்கர் தான். அப்படி ஒரு பெயராகத்தான் இது இருக்கும் என்று கருதப்பட்டாலும் இப்போது நீங்கள் திரையிலே பார்க்கின்ற இந்த படத்தை பாருங்கள். ரஜ சோல்ட் இல்லாவிட்டால் ராஜா சோல்ட் என்று முடியோடு காணப்படுகிறது. அங்கே கீழே சிங்களத்திலே இருக்கிறது ரஜ சால்ட், அதுபோல தமிழிலும் இருக்கிறது ரஜ சால்ட். உப்பு எல்லாம் கிடையாது. எனவே ரஜ என்பதை கூட சிங்களத்தில் அது ரஜ என்பது ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய சிங்கள வார்த்தையாக இருந்தாலும் தமிழில் இது அரச உப்பு என்றும் இல்லை, இல்லாவிட்டால் ராஜா உப்பு என்றும் இல்லை. இதுதான் மிக பெரும் எதிர்ப்பு வருவதற்கான முக்கியமான காரணம். அந்த இடத்திலே வைத்து இதை ஏன் நீங்கள் ஆனையிறவு உப்பு என்று இதை சொல்ல முடியாது என்ற கேள்வி எழுப்பப்பட்டது. கடந்த 18ஆம் தேதி இதை பற்றி நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் ஒரு விளக்கம் ஒன்றை கூறியிருந்தார். குறிப்பாக இந்த பகுதியிலே தயாரிக்கப்படுகின்ற உப்பு என்ன பெயரால் அழைக்கப்பட போகிறது, அதற்கான தயாரிப்பு பெயர் என்ன பெயர் இங்கே குறிப்பிடப்பட போகிறது, அரசாங்கம் அதை பற்றி எதுவும் குறிப்பிடவில்லை. எனவே இது வேண்டுமென்றே சிங்கள மொழியை திணிக்கின்ற ஒரு விடயமாகத்தான் கருதப்படும் என்று சொல்லி மக்கள் மத்தியில் நிச்சயமாக ஒரு விசனம் ஒன்று இருக்கு. இந்த கடுமையான எதிர்ப்புகள் எழுந்ததை அடுத்து இது தாறுமாறாக பேசப்பட்டிருந்தது. உடனடியாக பல பேரும் பல்வேறு மொழி கொள்கைகளை விளங்கப்படுத்த கொண்டு வந்திருந்தார்கள். இதை பொதுவாக இந்த முட்டுக் கொடுப்பது என்று சொல்லப்படுகிற விடயம் அரசியல் ரீதியாக இந்த அரசாங்கம் 5 மாதங்களாக முயற்சி செய்த ஒரு விடயத்தை கொண்டு வந்திருக்கிறது. அமைச்சர் பேசும்போது கூட குறிப்பிட்டார், 5 மாதங்களில் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் முதலாவது தயாரிப்பு இந்த உப்புத்தான் என்று குறிப்பிட்டிருந்தார். எனவே அதன் அடிப்படையில் அவ்வாறு கொண்டு வரப்படும் போது ஒரு தொழிற்சாலை எங்களது உற்பத்தி வெளிநாடுகளுக்கு கொண்டு செல்லப்பட போகிறது, எனவே அந்த உப்பு என்ன பெயரால் அழைக்கப்பட்டால் என்ன என்று சொல்லி பல பேர் பேச ஆரம்பித்திருந்தார்கள். ஆஸ்வெஸ்ம இருக்கிறது, ஜனசவிய இருக்கிறது, எப்படியான பல்வேறு திட்டங்கள், சாத்தோசை இருக்கிறது, அதையெல்லாம் ஏற்றுக்கொண்டீர்கள், இதை மட்டும் என்ன ஏற்றுக்கொள்ளவில்லை என்று கேட்டால் இதிலே மிக முக்கியமாக நாங்கள் அரசியல் ரீதியாக சில விடயங்களை விளங்கிக் கொள்ள வேண்டிய தேவை இருக்கிறது. எங்கள் மொழி ரீதியாக நாங்கள் உணர்வின் அடிப்படையில் சில விடயங்களை விளங்கிக் கொள்ள வேண்டிய தேவை இருக்கிறது. ஆஸ்வெஸ்ம என்பது நாங்களாக கேட்டு எங்களுக்கு இந்த பேர் தான் வேண்டும் என்று கேட்டு எடுக்கவில்லை. உதாரணமாக நான் ஒவ்வொரு நாளும் அடிக்கடி சுட்டிக்காட்டி வருகின்ற விடயம், சிங்கள மொழியிலே தான் காவல்துறையின் அப்டேட் சமூக வலைத்தளங்களில் பதிவிடப்படுகிறது. நாங்களாக விரும்பி கேட்டோமா சிங்களத்திலே தான் எங்களுக்கு பதிவுகள் வேண்டும் என்று?
இன்று வரை சத்தோச என்ற பெயர் அது தமிழுக்கும் அதுக்கு நேரடியாக தொடர்பே கிடையாது. எனவே அப்படி வரும்போது எங்களுக்கு தமிழ் மொழி மூலமான சில பெயர்கள், இருமொழி கொள்கை என்று வரும்போது அந்த இருமொழி கொள்கை சரியான முறையில் பயன்படுத்தப்பட வேண்டும். அப்படி இல்லாத ஒரு நாட்டிலே வடக்கிலே ஒரு தொழிற்சாலை ஒன்றை உருவாக்கி அது ரொம்ப பெருமையான விடயமாக வடக்கின் தொழிற்சாலை என்று சொல்லி தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தினால், அது எந்த அரசாங்கமாக இருந்தாலும் மக்களால் தெரிவு செய்யப்பட்ட அரசாங்கம் என்ற அடிப்படையில் கொண்டு வரப்படும் போது அந்த மக்கள் அதன் பங்குதாரர்களாக உணர்வின் அடிப்படையில் அதை உணர்வோடு பார்க்கின்ற வேளையாக இருக்கும்போது அவர்களது மொழி அங்கே நெருக்கமாக பயன்படுத்தப்பட வேண்டியது அவசியமாகிறது. வடக்கு மாகாணத்திலும் கிழக்கு மாகாணத்திலும் மலையகத்தின் பல்வேறு இடங்களிலும் தமிழ் மொழி தான் அதிகமாக பேசப்படுகிறது வரும்போது அங்கே தமிழ் மொழியாக்கம் என்பது கவனத்தில் கொள்ளப்பட வேண்டிய விடயமாக இருக்கிறது. அப்படி இருக்கின்ற இடத்திலே ரஜ சோல்ட் என்று கொண்டு வந்து திணிப்பது பொறுத்தான் இது அமைந்திருக்கிறது என்பதுதான் பல பேரது மக்களது கோபமாக இருந்தது. இதையடுத்து சமூக வலைதளங்களில் பரவிய எதிர்ப்புகளை அடுத்து உடனடியாக அமைச்சர் RamalingamChandrasekaran இது பற்றிய விடயம் ஒன்றை வெளிப்படுத்தி இருந்ததாக முதலில் குறிப்பிடப்பட்டது. யாழ்ப்பாண மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராஜீவன் இதை பற்றி குறிப்பிட்டிருந்தார். விரைவில் ரஜ உப்பு என்ற பழைய பெயர் ஆனையிறவு உப்பு என்று மாற்றப்படும் என்று குறிப்பிடுகிறார். உடனடியாக மக்கள் அங்கேயும் வந்து கொந்தளித்திருந்தார்கள். இதை முதலிலேயே செய்தீர்களா நீங்கள் திறப்பு விழாவுக்கு முதல், இப்போதுதான் உணர்ந்து கொண்டு மாற்றினீர்களா என்று. ஆனையிறவு உப்பு என்ற பெயரிலேயே ஆனையிறவில் உற்பத்தி செய்யப்படும் உப்பு உலகம் பூராவும் விற்பனைக்கு வரும், யாரும் குழம்ப வேண்டாம் என்றும் அவர் இங்கே குறிப்பிடுகிறார். அந்த வேளையில் தான் இன்று மாலை வேளையில் பல்வேறு அமைச்சர்களும் இன்னும் பல அமைச்சர் பிரதானிகளும் கலந்து கொண்ட கூட்டம் ஒன்று ஊடக சந்திப்பு ஒன்று இடம்பெற்றது. அங்கே வைத்து அமைச்சர் இன்று வலுசக்தி அமைச்சர் குமார ஜெயக்கொடியும் கலந்து கொண்டிருந்தார். அதுக்கு பிறகு RamalingamChandrasekaran இது தொடர்பாக ஊடகங்கள் மத்தியில் இங்கே பேசிய போது இந்த உப்பு பிரச்சனை பெரிய பிரச்சனையாக கொண்டு வரப்பட்டிருந்தது. இது உணர்வோடு விளையாடுகின்ற ஒரு விடயம். குறிப்பாக ஆனையிறவு என்று வரும்போது வேண்டுமென்றே அங்கே ஆனையிறவிலே ஒரு உப்பு தொழிற்சாலை ஒன்றை ஆரம்பித்து அதை மக்கள் மத்தியில் மக்கள் மயப்படுத்துவதாக இல்லாமல் ரஜ சால்ட் என்ற பெயரை வைத்து புண்படுத்தியதாகத்தான் இங்கே இருக்கிறது. எனவே இது பற்றி ஊடகங்கள் மத்தியில் கேள்வி எழுப்பப்பட்ட போது அமைச்சர் RamalingamChandrasekaran இப்படியான விளக்கம் ஒன்றை கொடுக்கிறார்.
தீவு சம்பந்தமாக யாரும் பேசலை. ஆனால் ஒரு உண்மை இருக்கின்றது. நான் இந்த உண்மையை நான் அந்த மேடையிலே வச்சு அப்போவே நான் சொன்னேன் என்னண்டா, அதாவது அந்த ரஜ உப்பு என்பது வந்து அதனுடைய உண்மையான பெயர் அல்ல. அது இவ்வளவு காலமாக அங்கு இயங்கி செயல்பட்ட ஒரு பெயர். அது இதுக்கான நிரந்தரமான பெயர் அல்ல. ஆகவே அவைகள் சம்பந்தமாக அது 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 வந்து ஒரு பேண்டாக இருக்குது இப்போ. அதனால வேண்டி நாங்கள் மறுபடியும் எங்களுடைய எலிப்பன் அதாவது ஆனையிறவு பேண்டை நாங்கள் முன்னெடுத்துக்கொண்டு இன்னும் ரெண்டு ஒரு நாள் பாருங்க, இன்னும் ரெண்டு ஒரு நாளில் ஆனையிறவு உப்பு எலிபென்ட் பாஸ் சோல்டுங்கிற பெயரில் தான் அறிமுகமாக வெளியில் வரும். அதனால் வேண்டி இது சம்பந்தமாக மக்கள் கலக்கமடைய வேண்டிய அவசியம் இல்லை. மக்களை கலக்கமடைய செய்வதற்கு ஒரு சில ஆட்கள் முயற்சிக்கின்றார்கள் என்பது எங்களுக்கு தெரியும். அது நான் அது வெளியில் வந்த போதே நான் சொன்னேன். இது சம்பந்தமாக வெளியில் வந்த போதே எங்களோட தோழர்கள் சொன்னாங்க எங்களுக்கு. இருந்தாலும் நாங்கள் இன்றைக்கு திறந்து வைத்தது வந்து ஃபேக்டரி, அதாவது தொழிற்சாலையை தவிர அதன் மார்க்கெட்டிங் வேலை இல்லை. மார்க்கெட்டிங் வேலை அடுத்த வார வாக்கில் ஏற்படும். அந்த மார்க்கெட்டிங் வேலை உள்ளுக்கு ஆனையிறவு உப்பு வெளியில் வரும். பரந்தன் தொழிற்சாலையை நாங்கள் ஆரம்பிப்பதற்கான நடவடிக்கை எடுத்திருக்கின்றோம். இப்போதும் கூட அதில் இருக்கின்ற <clears throat> கட்டடங்களை புனரமைப்பதற்கான வேலைகள் ஆரம்பித்திருக்கின்றோம். இன்றும் கூட எங்களுடைய அதற்குரிய அமைச்சர் வருகை தந்து நாங்கள் எங்களால் நியமிக்கப்பட்டிருக்கின்ற
அதாவது இதிலே தொடர்ச்சியாக ஒரு விளக்கம் வழங்கும் போது ஒரு பக்கம் அமைச்சர் சுனில் ஹந்துனெத்தியும் ஒரு விடயத்தை சொல்கின்றார். தொடர்ந்து வரும் நாட்களில் மாங்குளம் மற்றும் காங்கேசன்துறை பகுதியில் பல்வேறு கைத்தொழில் பேட்டைகள் அமைக்கப்படும், இந்த கைத்தொழிற்சாலைகள் அமைக்கப்படும், தொடர்ச்சியாக பல்வேறு நிறுவனங்களில் இந்த உற்பத்திகள் பெருக்கப்படும் என்று. இப்போது RamalingamChandrasekaran இதை பற்றி விளக்கம் தரும்போது அவர் மக்கள் மத்தியில் உரையாற்றும் போது ஆனையிறவு உப்பளத்தில் தயாரிக்கப்படும் உப்பு தற்போதும் ரஜக் என்ற பெயரில் சந்தைப்படுத்தப்படுகிறது, ஆனால் அந்த பெயர் கடந்த ஆட்சியில் மாற்றப்பட்டுள்ளது என்று குறிப்பிடுகிறார். அப்படி இருக்கும்போது இது கடந்த ஆட்சியிலே தான் இதற்கான நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு இந்த தொழிற்சாலை நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டதா என்ற கேள்வி மீண்டும் எழுகிறது. இந்த அரசாங்கம் ஏற்கனவே எடுத்த பல்வேறு நடவடிக்கைகள் கடந்த அரசாங்கங்களில் ஆரம்பிக்கப்பட்ட நடவடிக்கைகளின் தொடர்ச்சியாக இவர்கள் முடித்து வைக்கும் பணியை மட்டுமே இப்பொழுது எடுத்திருக்கின்றார்கள் என்ற அடிப்படையில் முன்னைய அரசாங்கங்களின் மீது நல்ல விடயங்களுக்கு அவர்களது பெயரை எடுத்துக்கொள்ளாமல் நல்ல விடயங்களுக்கு இந்த அரசாங்கம் கொண்டு வருகின்ற முயற்சிகளாக கொண்டு வந்துவிட்டு ஏதாவது தவறுகள் நடக்கும் போது மட்டும் முன்னைய அரசாங்கங்களில் பழி போடுவதை இலகுவான வழக்கமாக கொண்டிருக்கிறார்கள் அந்த கேள்வி எழுகிறது. காரணம் என்னவென்று சொன்னால் உடனடியாக பெயரை மாற்ற முடியாது, எனவே தற்போதைய பழைய பெயரிலே விநியோகிக்கப்படுகிறது. சற்று முன்னர் கூட அவர் தன்னுடைய கருத்தை அவ்வாறு குறிப்பிட்டிருந்தார். அதுபோல இந்த நடவடிக்கைகள் விரைவில் முன்னெடுக்கப்பட்டு ஆனையிறவு உப்பளத்தின் பெயரிலேயே இலங்கை மட்டுமன்றி உலகம் முழுவதும் இது விநியோகிக்கப்படும் என்று சொல்லி அமைச்சர் கைத்தொழில் முயற்சியாண்மை அமைச்சர் சுனில் ஹந்துனெத்தி இதற்கான உறுதிமொழியை வழங்கியிருப்பதாக குறிப்பிடுகிறார். எனவே இரண்டு விடயங்கள். ஒன்று, இந்த அரசாங்கம் அவசரமாக தேர்தலை முன்னிறுத்தி இப்பொழுது பிரதேச சபை கூட்டங்கள் மற்றும் இதர கூட்டங்களை நடத்துவதைப் போல இந்த தொழிற்சாலை திறப்பையும் இனி வரப்போகிற மே மாதம் 6ஆம் தேதிக்கு முதல் ஊரும் எங்களதே என்று சொல்லி கொண்டு வருவதற்கான முயற்சிகளை இவ்வாறு மேற்கொண்டு தேவையில்லாமல் இந்த விடயத்தில் விமர்சனங்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறதா என்ற கேள்வி எழுகிறது. இல்லாவிட்டால் இப்படியான பின்விளைவுகள் இதற்கான எதிர்ப்புகள் வரும் என்று சொல்லி அவர்கள் யோசிக்காமல் இந்த விடயத்தை முன்னெடுத்துவிட்டு இப்பொழுது தேவையில்லாமல் அகப்பட்டிருக்கின்றார்களா என்ற கேள்வியும் வருகிறது. நேற்று முன்தினம் கூட ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அமைச்சர்கள் மத்தியில் உரையாற்றும் போது ஒரு விடயத்தை சொன்னார். தேவையில்லாமல் வாய் வார்த்தைகளை விட்டு வாங்கி கட்டிக்கொள்ள வேண்டாம் என்று அமைச்சர்கள் எச்சரித்திருந்தார். அமைச்சர் சுனில் ஹந்துனெத்தியும் நேற்று அந்த உரையை நான் ஒளிபரப்ப கூடாது என்று யோசித்தேன், ஆனால் அதை பற்றி கட்டாயமாக சொல்ல வேண்டும் என்று யோசித்தேன். வங்கி வட்டி வீதங்கள் தொடர்பாக பேசும்போது, கைத்தொழில் உரிமையாளர்கள் மத்தியில் பேசும்போது இந்த வங்கி வட்டி வீதங்களை பெண்களோடு ஒப்பிடுகிறார். சில பெண்கள் தங்களுக்கான வாய்ப்பு கிடைக்கும் வரை இவ்வாறு தங்களது காதலர்களுக்கு எல்லா அவற்றுக்கும் விளக்கம் சொல்லிவிட்டு அதுக்கு பிறகு அவர்கள் டிமாண்ட் செய்வார்கள், பழைய கடிதங்களை கொண்டு வருவார்கள், பழைய கணக்குகளை கொண்டு வருவார்கள் என்று சில பெண்கள் என்று அழுத்தமாக குறிப்பிட்டு அந்த சில பெண்களுக்கும் வங்கி கணக்குகளுக்கும் இருக்கின்ற ஒற்றுமை பற்றி குறிப்பிடுகிறார். அமைச்சர் சுனில் ஹந்துனெத்தி தான் நீண்ட காலமாக பல்வேறு சர்ச்சைகளுக்குரிய உரைகளில் அகப்பட்டுக் கொண்ட ஒருவராக இருந்திருக்கின்றார். கடந்த தேர்தல் மேடைகளிலும் கூட பொதுமக்களிடமிருந்து வருகின்ற வரிப்பணத்திலே தங்களுக்கு எந்த விதமான வசதிகளும் வேண்டாம், பொதுமக்கள் பயணிப்பது போல தாங்களும் சாதாரண வாகனங்களிலே பயணிப்போம் என்று சொல்லி குறிப்பிட்டு அதுக்கு பிறகு அதை அப்படியே யூட்டர்னாக மாற்றிக்கொண்டவர். இன்றைய நாளில் இடம்பெற்ற இந்த சர்ச்சைகளிலும் அவரது பெயர் தான் இதிலே இந்த ரஜ லூனு என்று கொண்டு வந்த இந்த விடயத்தோடு சம்பந்தப்பட்டிருக்கிறது என்பது மட்டும் உண்மை. இப்பொழுது அமைச்சர் RamalingamChandrasekaran இதை உடனடியாக மாற்றியிருக்கிறார். நல்ல விடயம். ஆனால் இந்த தயாரிப்பு வெளியே ரஜ லூனுவாக வராமல் முதலிலேயே இதை பற்றி ஆரம்பத்திலே சிந்தித்து இதுக்கு உரிய நடவடிக்கைகள் எடுத்திருந்தால், இல்லாவிட்டால் சிங்களத்தில் ரஜலூனு என்று வரும்போது தமிழிலே அதற்கேற்ற ஒரு தமிழ் மொழி மாற்றத்தோடு குறிப்பிட்ட பெயரொன்றை கொண்டு வந்திருந்தால் இந்த மக்களது உணர்வுகளோடு விளையாடாமல் இருந்திருக்கும் என்பதுதான் இப்போது உண்மை. சரி, ஒன்றும் மோசம் இல்லை. இப்பொழுது கூட உடனடியாக திருத்திக் கொண்டிருக்கின்றார்கள் என்பது ஓரளவு வரவேற்கக்கூடிய விடயம். கடந்த கால அரசாங்கங்களிலிருந்து அது மாறுபட்டதாக நீங்கள் என்ன நினைத்தால் என்ன, நாங்கள் இப்படித்தான் செய்ய போகிறோம் என்று இல்லாமல் உடனடியாக இதை ஏற்றுக்கொண்டு தாங்கள் மாற்றுகிறோம் என்று குறிப்பிட்டது நல்ல விடயம்தான். அதே போல வந்து அமைச்சர் RamalingamChandrasekaran அவர்களிடம் ஊடகவியலாளர்கள் மத்தியில் இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் விஜயம் குறித்தும் அதிலே கடற்தொழிலாளர் விவகாரங்கள் மற்றும் இதர விடயங்கள் சம்பந்தப்பட்டிருக்கிறதா என்று கேட்கப்பட்ட வேளையில் அவர் குறிப்பிட்ட கருத்து இது.
விஜயம் செல்வதாக அறிவிக்கப்பட்டிருக்கின்ற இந்த நிலையில மோடியை சந்திப்பதற்கான வாய்ப்பு இருக்கின்றதா? மீனவர் பிரச்சனை தொடர்பில்?
மீனவர் பிரச்சனை தொடர்பாகவோ அல்லது ஏனைய பிரச்சனை தொடர்பாகவும் பிரதமர் மோடி அவர்களோடு எங்களுடைய ஜனாதிபதி மிகவும் ஆழமான உரையாடல்களை மேற்கொள்வதற்கு இருக்கின்றார்கள். அந்த வகையில் மோடியினுடைய வருகை, அதாவது இந்திய பிரதமருடைய வருகை வெறுமனே இந்த மீனவர் பிரச்சனைக்கு வரையறுக்கப்பட்ட ஒன்றல்ல. அதைவிட மிக ஆழமான பிரச்சனைகளை பற்றி பேசுவதற்கும் ஆழமான அபிவிருத்தி திட்டங்கள், செயற்திட்டங்களை நடைமுறைப்படுத்துவதற்குமான ஒரு வருகையாகவும் ஒரு உரையாடலுமாகவுமே இருக்கும்.
வடக்கில் விசேடமாக காற்றாலை மற்றும் சோலார் திட்டங்கள் எதிர்காலத்தில் முன்னெடுக்கப்படும் வடமாகாண மக்களுக்கு.
இல்லை, வடமாகாணத்தில் காற்றாலை அல்லது சோலார் மின் நிலையங்களை அமைப்பது தொடர்பாக அது இங்கு இருக்கின்ற மக்களுடைய எதிர்ப்பின் மத்தியில் ஈடேறப் போவது இல்லை. மக்களுடைய விருப்பத்தின் அடிப்படையிலே அவைகள் நடைமுறைப்படுத்தப்படும்.
குறிப்பாக வடக்கு மாகாணத்திலே அந்த வீட்டு திட்டங்கள், இடைநிறுத்தப்பட்ட வீட்டு திட்டங்கள் தொடர்பில்.
இடைநிறுத்தப்பட்ட வீட்டு திட்டங்களுக்கு நாங்கள் 6 லட்சம் ரூபாய் கொடுப்பதற்கும் புதிய வீட்டு திட்டங்களை அமைத்துக் கொள்வதற்கு தற்போதைக்கு 10 லட்சம் ரூபாய் கொடுப்பதற்குமான நடவடிக்கையில் இந்த வருட வரவு செலவு திட்டத்தில் ஒதுக்கப்பட்டிருக்கின்றது.
ஆனையிறவு உப்பு வந்து இப்போ ரஜநுழுன்னு சொல்லி ஒரு பேரில் வந்திருக்கு.
எனவே இனி வருகின்ற 4ஆம் தேதி முதல் இடம்பெறப்போகின்ற இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் விஜயம் குறித்து பல்வேறு கேள்விகள் இப்பொழுது முன்வைக்கப்பட்டிருக்கின்றன. அதுபோல இந்திய மீனவர்களது அத்துமீறும் பிரச்சினை தொடர்பாகவும் இந்த விடயங்களில் கவனிக்கப்படும் என்று சொல்லப்பட்டிருப்பது இப்பொழுது அவதானிக்கக்கூடிய ஒரு விடயமாக இருக்கும். தொடர்ச்சியாக இது பற்றி சரியான முறையில் நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும் என்று குறிப்பிடப்படுகிறது. இதேவேளை அமைச்சர் குமார ஜெயக்கொடி இந்த நாளில் கலந்து கொண்டிருந்தார். யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற இந்த ஊடகவியலாளர்களின் கூட்டங்கள் இங்கே இடம்பெற்றிருந்தன. அதிலேயும் இன்றைய நாளில் அமைச்சர்கள் கலந்து கொண்டிருந்தார்கள். அந்த விடயத்தில் யாழ்ப்பாண வலுசக்தி அமைச்சர் ஜெயக்கொடி கலந்து கொண்ட கூட்டத்தின் போது அவர் யாழ்ப்பாணத்தில் 24 மணித்தியாலங்களும் தடையில்லாமல் மின்சாரம் வழங்கப்படும், முன்னைய அரசாங்கங்கள் போல அல்லாமல் தடையில்லாமல் மின்சாரம் வழங்கப்பட வேண்டும் என்று அமைச்சர் குமார ஜெயக்கொடி குறிப்பிட்டு அமர்ந்த ஒரு சில நிமிடங்களில் உடனடியாக மின்சார தடை ஒன்று ஏற்பட்டது. இது ஒரு சுவாரஸ்யமான விடயமாக இப்பொழுது யாழ்ப்பாண ஊடகவியலாளர்கள் மத்தியில் பேசப்படுகின்ற ஒரு விடயமாக மாறியிருக்கின்றது. அப்போது தேசிய புத்திஜீவிகள் அமைப்பின் பொறியியலாளர்கள் பிரிவின் ஏற்பாட்டில் தான் இந்த கூட்டம் இங்கே இடம்பெற்றிருந்தது. அதாவது யாழ்ப்பாணத்தில் தேசிய புத்திஜீவிகள் அமைப்பு என்று குறிப்பிடுகின்ற அமைப்பு தேசிய மக்கள் சக்தியின் மிக முக்கியமான ஒரு தொழிற்சங்கமாக அங்கே இயங்கிக் கொண்டிருக்கின்ற அமைப்பு. இப்போது அமைச்சர் உரையாற்றிவிட்டார். அதுக்கு பிறகு டிஜிட்டல் பொருளாதார பிரதி அமைச்சர் எரங்க வீரரத்ன உரையாற்றிக் கொண்டிருக்கும் போது மின் தடை ஏற்பட்டது. இதனால் சிறிது நேரம் ஒரு 10 நிமிடங்கள் அந்த நிகழ்வில் தடங்கல் ஏற்பட்டதாகவும் முழு இருட்டாக அது இருந்ததாகவும் சொல்லப்படுகிறது. இதையடுத்து யாழ்ப்பாணத்திலே உடனடியாக இலங்கை மின்சார சபையின் யாழ்ப்பாண அலுவலகம் உறுதிப்படுத்தியது. யாழ்ப்பாணத்தின் பல்வேறு இடங்களில் இன்று மின்தடை ஒரு சில நிமிடங்கள் ஏற்பட்டதாக சொல்லப்பட்டது. இந்த இடத்திலே தான் ஊடகவியலாளர்கள் மத்தியில் ஒரு சலசலப்பு ஏற்பட்ட வேளையில் நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் அங்கே வந்து சில வார்த்தைகளை பயன்படுத்தியதாக சொல்லப்படுகிறது. அவர் உடனடியாக ஊடகவியலாளர்கள் மத்தியில் வந்து அந்த இடத்திலே ஊடகவியலாளர்கள் இந்த மின்தடையை பற்றி கேள்வி எழுப்பிய வேளையில் தான் ஒன்றும் அப்பக்கோப்பை அல்ல என்று கோபத்தை வெளிப்படுத்தியதாக ஒரு செய்தி ஒன்று வெளியாகி இருந்தது. அதாவது வேண்டுமென்றே திட்டமிட்டு உருவாக்கப்பட்ட ஒரு செயல், மற்றபடி இலங்கை மின்சார சபையினால் இந்த தடை உருவாக்கவில்லை என்று சொல்லி அவர் கோபத்தோடு வெளிப்படுத்தியதாக சொல்லப்பட்டது. அதற்கு பிறகு இலங்கை மின்சார சபையிடமிருந்து தகவலை பெற்றுக்கொண்டு பிறகு வந்து மீண்டும் அவர் மன்னிப்பு கோரியிருந்தார். அதிலே இந்த விடயங்களை பற்றி அவர் உடனடியாக சொல்லியிருந்தார். எனவே இந்த சமூக வலைத்தளங்களிலும் ஊடகவியலாளர்களும் இந்த தகவலை வெளியிட்ட வேளையில் அவர்கள் உடனடியாக இந்த கோபத்தோடு வந்து இந்த கருத்தை வெளியிட்டது ஊடகவியலாளர் மத்தியில் மிக பெரும் அதிருப்தி ஏற்படுத்தியதாக சொல்லப்படுகிறது. அதே போல ஊடகவியலாளர்கள் உடனடியாக அவருக்கு பதில் வழங்கியிருந்தார்கள். நாங்கள் செய்தியினை உறுதிப்படுத்தாது வெளிப்படுத்தவில்லை, நீங்கள் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக, அரசாங்க தரப்பு நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கின்ற வேளையில் மின்சார சபையை கேட்டு உறுதிப்படுத்திய பிறகே ஊடகவியலாளர்களோடு நீங்கள் இவ்வாறு பேசியிருக்க வேண்டும், அதுபோல இப்படி முறையற்ற விதத்தில் உரையாடுவது தவறானது என்பதை அவர்கள் சுட்டிக்காட்டியிருக்கின்றனர். எனவே இந்த இடத்தில் பொறுப்புள்ள பதவியில் இருப்போர் மிகுந்த அவதானமாக நடந்து கொள்ள வேண்டியது அவசியம். அவர்களது வார்த்தைகள், அவர்கள் பயன்படுத்துகின்ற சொற்கள் ஆகியன கவனிக்கக்கூடிய ஒரு முக்கியமான விடயமாக அமைந்திருக்கின்றன. அந்த இடத்தில் உண்மையில் மின்சார தடை என்பது ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய அநேகமான இடங்களில் அது தொழில்நுட்ப கோளாறு காரணமாக ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய ஒன்று. அமைச்சர் குமார ஜெயக்கொடி ஒரு உறுதி ஒன்றை வழங்கியிருக்கின்றார், இனிமேலும் மின்தடை இவ்வாறு ஏற்படாது என்று. அந்த இடத்திலே அவ்வாறு நிகழும் போது அதற்கான காரணங்களை சரியான முறையில் அறிந்து கொண்டு மீண்டும் ஒரு தடவை இவ்வாறான தடை ஏற்படாமல் இருப்பதை உறுதிப்படுத்த வேண்டியது அவசியமாகிறது. சரி, இந்த விடயங்கள் ஒரு பக்கம் இருக்க, இலங்கையை பொறுத்தவரையில் இப்போது அதிகமாக பேசப்படுகிற விடயங்களில் ஒன்று இந்த பலஸ்தீன விவகாரத்தில் இலங்கை அரசாங்கமானது உரிய குரலை எழுப்பவில்லை. அதுவும் நாளைய தினம் உலகளாவிய ரீதியில் நோன்பு பெருநாள் கொண்டாடப்பட இருக்கிறது. இந்த இடத்திலே இந்த ரமலான் நோன்பு பெருநாள் என்று சொல்லப்படுவது காசாவை பொறுத்தவரையில் அந்த மக்களுக்கு மிக பெரும் துயரம் வாய்ந்ததாக இந்த வருடம் அமைந்திருக்கிறது. இந்த சூழ்நிலையிலே தானாக இயல்பாக ஒரு அடக்கப்படுகின்ற ஒரு இனத்துக்கு ஆதரவாகவும் அடக்குகின்ற ஒரு இனத்துக்கு எதிராகவும் ஒரு குரல் ஒன்று எழும்போது இயல்பானது. எனவே ஒரு முஸ்லீம் இளைஞர் இது தொடர்பாக சுவரொட்டி ஒன்றை ஒட்டினார், இல்லாவிட்டால் ஸ்டிக்கர் ஒன்றை ஒட்டினார் என்ற அடிப்படையில் அண்மையில் கைது செய்யப்பட்டிருந்தார். அதுதான் அவர் மீது சுமத்தப்பட்ட குற்றம். வேறு குற்றங்கள் இதுவரை சொல்லப்படவில்லை. அப்படி இருக்கின்ற வேளையில் இன்று ஸ்லேவ் ஐலண்ட் கொழும்பு கொம்பனி வீதியிலே அவர் கைது செய்யப்பட்ட அந்த இடத்திலே ஒரு ஆர்ப்பாட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. பல்வேறு அமைப்புகளால் இந்த PTA என்று சொல்லப்படுகின்ற பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தின் கீழே இந்த இளைஞன் கைது செய்யப்பட்டது தொடர்பாக தங்களுடைய எதிர்ப்பை வெளிப்படுத்தி அவரது விடுதலை தொடர்பாகவும், அதுபோல அரசே சட்டவிரோத இஸ்ரேல் கட்டடங்களை அகற்று என்று கூறியும், இஸ்ரேல் பலஸ்தீன் விவகாரத்தில் அரசின் இரட்டை நிலைப்பாடு ஏன் என்று பல்வேறு கேள்விகளோடும், குறிப்பாக அந்த இளைஞனின் விடுதலை தொடர்பாக வலியுறுத்தியும் ஒரு போராட்டம் ஒன்று, ஆர்ப்பாட்டம் ஒன்று, கவன ஈர்ப்பு ஒன்று ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இந்த கவன ஈர்ப்பு ஏற்பாடுகள் இடம்பெற்ற வேளையில் இதில் குறிப்பாக பிரபல மனித உரிமைகள் சட்டத்தரணியான ஹிஜாஸ் ஹிஸ்புல்லா மற்றும் மிஃப்லால் மௌலவி மற்றும் இதர அமைப்பினர் இதை ஏற்பாடு செய்திருந்தார்கள். இதிலே குறிப்பாக சட்டத்தரணி ஹிஸ்புல்லா அவர்களது கருத்தின் அடிப்படையில், அவர் சமூக வலைதளத்தில் பதிந்த கருத்தின் அடிப்படையில் இதை ஏற்பாடு செய்த மிஃப்லால் மௌலவி அதற்கு பிறகு இந்த நாளில் கொழும்பு கிரைம்ஸ் டிவிஷன் இலங்கை கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவுக்கு அழைக்கப்பட்டு விசாரிக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. இது குறித்து அவர் கேள்வி எழுப்பப்பட்டதாகவும் அவரிடம் விசாரணை செய்யப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. அந்த இளைஞனின் விடுதலை தொடர்பாக இதுவரைக்கும் எந்த ஒரு கருத்துக்களும் வெளிப்படுத்தப்படவில்லை என்பதும், இதுவரைக்கும் அரசாங்கம் இது பற்றி எந்த ஒரு தகவலையும் வெளியிடவில்லை என்பதையும் இங்கே சுட்டிக்காட்ட வேண்டியிருக்கிறது. இங்கேதான் தேசபந்து தென்னக்கோனுக்கு உதவிய இரண்டு போலீஸ் அதிகாரிகள் பற்றிய செய்திகள் இந்த நாளில் வெளியாகி இருக்கின்றன. இதை பற்றி போலீசார் பெரிய அளவில் தகவல்களை உறுதிப்படுத்திக் கொள்ளவில்லை. குறிப்பாக ஒருவர் போலீஸ் கான்ஸ்டபிளாக இருக்கின்றார். இந்த இரண்டு பேரும் தேசபந்து தென்னக்கோன் தப்பி இருந்த காலத்திலே, இல்லாவிட்டால் அவர் தலைமறைவாக இருந்த காலத்திலே அவருக்கு உதவி இருந்தார்கள் என்று சொல்லி போலீஸ் ஊடகப் பிரிவு இந்த நாளில் தகவல் ஒன்றை வெளியிட்டிருக்கின்றது. எனவே இவர்களை பற்றிய முழுமையான தகவல்கள் இதுவரை வெளிப்படுத்தப்படவில்லை. 20 நாட்களாக தேசபந்து தென்னக்கோன் தேடப்பட்டிருந்த வேளையில் அவருக்கு உதவுவதற்காக இவர்கள் ஏதோ ஒரு விதத்தில் செயற்பட்டிருந்தார்கள் என்று சொல்லி இப்பொழுது அறியப்பட்ட ஒரு விடயமாக அமைந்திருக்கிறது. எனவே கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவு, அதுபோல வெலிகம போலீசார் மற்றும் விசேட அதிரடி படையினர் ஆகியோர் அடங்கிய குழுவினர் இப்பொழுது இந்த விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாகவும், இந்த இரண்டு பேரது கைது தொடர்பாகவும் இன்னும் பல்வேறு விடயங்கள் தொடர்பாகவும் இப்பொழுது பேசப்பட்டு வருவதாகவும் சொல்லப்படுகிறது. அதேபோல வசந்த கருணாகொட அண்மை காலமாக பேசப்பட்ட ஒருவர், பிரித்தானியாவினால் தடை விதிக்கப்பட்டவர். அவரது ஆட்கடத்தல் வழக்கு மாணவர்களை கடத்தி இருந்தார். அவர் கடற்படைக்கு பொறுப்பாக இருந்த வேளையில் குறிப்பாக நிலக்கீழ் தடுத்து வைப்பு முகாமுக்கு பொறுப்பாக அவர் இருந்தார் என்ற அடிப்படையில் தான் அவர் மீது மனித உரிமைகள் குற்றச்சாட்டுகள் பல இருக்கின்றன. குறிப்பாக 11 பேரை அவர் கொழும்பு மற்றும் கொழும்பின் சுற்றுப்புறங்களில் 2008ஆம் ஆண்டு கடத்தியதில் அவருடைய பங்கு இருந்தது என்ற அடிப்படையில் இருந்த வேளையில் இப்பொழுது அவரை விசாரிக்கின்ற இரண்டு உயர் நீதிமன்ற நீதியரசர்கள் தங்களை அந்த வழக்கிலிருந்து விடுவித்துக் கொண்டிருப்பதாக அந்த நாள் செய்தி ஒன்று வெளியாகி இருக்கின்றது. அண்மை காலமாக சில முக்கியமான வழக்குகளிலிருந்து நீதிபதிகள் தங்களை விடுவித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாங்கள் பார்க்கிறோம். முக்கியமாக நாமல் ராஜபக்சவின் பெயர் குறிப்பிடப்படுகிற கிரிஷ் வழக்கிலிருந்தும் அவ்வாறு தங்களை விடுவித்துக் கொண்ட நீதிபதிகளை நாங்கள் பார்த்திருந்தோம். எனவே இந்த விடயங்கள் இப்பொழுது கவனிக்கக்கூடிய விடயங்களாக அமைந்திருக்கின்றன. அதேவேளை இந்த நாளில் போலீஸ் ஊடக பேச்சாளர் புத்திக மானதுங்க இன்னும் ஒரு விடயத்தை குறிப்பிட்டார். இது வாகன சாரதிகளுக்கு ஒரு முக்கியமான தகவலாக இருக்கும். பொதுவாக நாங்கள் வாகனங்களை செலுத்திக் கொண்டு செல்கின்ற வேளையில் முன்னாள் போலீஸ் போக்குவரத்து போலீசாரை அவதானித்தால் அதற்கு பிறகு வருகின்ற வாகனங்களுக்கு ஹெட்லைட்டை ஒளிர செய்து ஒரு சிக்னல் கொடுப்பது வழக்கம், அவர்களை தப்புவிப்பதற்காக. உண்மையில் அவர்களை தப்புவிப்பதற்காகவே இல்லாவிட்டால் போலீசார் போக்குவரத்து போலீசாரிடமிருந்து தண்டம் அறவிடப்படுவது பற்றிய கோபத்தில் என்று சொல்லி தெரியவில்லை. இதை பற்றி ஊடகவியலாளர்களுக்கு விளக்கம் அளித்த வேளையில், இல்லாவிட்டால் ஊடகங்களுக்கு விளக்கம் அளித்த வேளையில் இந்த விடயம் தொடர்பாக எந்த விதத்திலும் அவ்வாறு ஒளிருகின்ற சமிக்ஞையை காண்பித்து உதவுவோர் மீது நடவடிக்கை எடுக்கப்படாது என்று சொல்லி அவர் உறுதி வழங்கியிருந்தார். இது எந்த விதத்தில் சட்ட நுணுக்கங்களின் அடிப்படையில் ஏற்றுக்கொள்ளப்படுமோ தெரியவில்லை, ஆனால் அதுக்காக தண்டனை வழங்கப்படாது என்று அவர் குறிப்பிட்டிருந்தார். இப்பொழுது நோன்பு பெருநாள் விடுமுறை தொடர்பாக முஸ்லிம் பாடசாலைகளுக்கான விடுமுறை தொடர்பாக உத்தியோகபூர்வமான தகவல் வெளியிடப்படுகிறது கல்வி அமைச்சினால். ரமலான் பண்டிகையை முன்னிட்டு முஸ்லிம் பாடசாலைகளுக்கு வருகின்ற செவ்வாய்க்கிழமை 1ஆம் தேதி விடுமுறை வழங்கப்பட்டுள்ளதாக கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. செவ்வாய்க்கிழமை நடைபெறவிருந்த கல்வி நடவடிக்கைகளை மீண்டும் செயற்படுத்துவதற்கான திகதி பின்னர் அறிவிக்கப்படும் என்று கல்வி அமைச்சு அறிவித்திருக்கிறது. நாடு முழுவதும் இது பற்றிய அறிவிப்பு இங்கே வெளியாகி இருக்கிறது. ரமலான் நோன்பு பெருநாளை முன்னிட்டு முஸ்லீம் பாடசாலைகளுக்கு விடுமுறை, சிறப்பு விடுமுறை தினமாக 31ஆம் தேதிக்கு மேலதிகமாக, அதாவது வருகின்ற 31ஆம் தேதி திங்கட்கிழமைக்கு மேலதிகமாக 1ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்று முஸ்லீம் பாடசாலைகளுக்கு விடுமுறை வழங்குவதற்கு கல்வி அமைச்சு தீர்மானித்திருப்பதாக அந்த தகவல் உறுதிப்படுத்தியிருக்கிறது. எனவே அந்த தகவலையும் உங்களுக்கு உறுதியாக இந்த விடயத்தை இங்கே கொண்டு வந்திருக்கிறோம். எனவே இப்போது இன்னும் ஒரு முக்கியமான விடயத்தையும் குறிப்பிட வேண்டும். அண்மை காலமாக காசாவில் இடம்பெற்று வருகின்ற தாக்குதல்கள் தொடர்பாக பல்வேறு விடயங்கள் பேசப்பட்டு வருகின்றன. காசாவில் மட்டுமல்லாமல் இப்பொழுது லெபனான் மீதும் இஸ்ரேலின் தாக்குதல்கள் அகோரமாக நேற்றைய நாளில் ஆரம்பித்திருந்தன. இன்றைய நாளில் காசாவில் இஸ்ரேலின் ஆட்லரி ஷெல் தாக்குதல்கள் காரணமாக 21 பேர் கொல்லப்பட்டிருப்பதாக செய்தி வெளியாக இருக்கின்றது. கடந்த 3 மணித்தியாலங்களில் இந்த 21 பேர் கொல்லப்படுகின்றார்கள். அதே போல நூற்றுக்கணக்கானோர் காயமுற்றிருப்பதாக சொல்லப்படுகிறது லெபனான் எல்லையில் இடம்பெற்ற தாக்குதல்கள் காரணமாக. இதேவேளை இப்பொழுது பிரான்சை சேர்ந்த சில சமாதான ஏற்பாட்டாளர்கள் லெபனானின் தெற்கு லெபனான் எல்லையில் இருந்த வேளையில் அவர்கள் மீதும் இஸ்ரேலினால் தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டதாகவும் யாரும் காயமடையவில்லை என்று சொல்லப்படுகின்ற வேளையில், மறுபக்கம் Myanmar மற்றும் Bangkok, தாய்லாந்து பகுதிகளில் இடம்பெற்று வருகின்ற நிலநடுக்கத்தின் மீட்பு பணிகள் மூலமாக மேலும் ஆயிரக்கணக்கானோர் கொல்லப்பட்டிருக்கலாம் என்று சொல்லி ஒரு அச்சம் தருகின்ற செய்தி ஒன்று வெளியாகி இருக்கிறது. இதுவரைக்கும் இறந்தோர் எண்ணிக்கை 1600 தாண்டி இருந்தது இந்த மாலை வரை. ஆனால் அமெரிக்க ஊடக நிறுவனங்களின் தகவலின் அடிப்படையிலும் அதுபோல அனர்த்த முகாமைத்துவ நிறுவனங்களின் தகவல் அடிப்படையிலும் 10,000 பேருக்கு மேலே கொல்லப்படலாம், இல்லாவிட்டால் இறக்கலாம் என்று சொல்லி ஒரு அச்சம் ஒன்று வெளியிடப்படுகிறது. காரணம், மீட்பு பணிகள் எவ்வளவுதான் துரிதப்படுத்தப்பட்டாலும் தாய்லாந்தை பொறுத்தவரையில் ஓரளவு மீட்பு பணிகள் துரிதமாக இருக்கின்றன. ஆனால் Myanmar வெளிப்படையாக அறிவித்துவிட்டது, தங்களுக்கு சர்வதேச நாடுகள் உதவினால் தாங்கள் அதை ஏற்றுக்கொள்ள காத்திருக்கிறோம் என்று சொல்லி குறிப்பிடுகிறார்கள். இப்போதைக்கு பல்வேறு பட்டோரும் தேடி வருகின்ற விடயங்களாக தாய்லாந்து மற்றும் Myanmar ஆகிய நாடுகளின் பல்வேறு பாதிக்கப்பட்ட பகுதிகளை பற்றிய மீட்பு நடவடிக்கைகளில் ஈடுபடும் போது Myanmar இல் மீட்பு நடவடிக்கைகள் மிக மந்தகதியாக இருப்பதாக சொல்லப்படுகிறது. அங்கே இருந்து தகவல்கள் வெளிவருவதும் மிக தாமதமாக இருந்து கொண்டிருக்கிறது. இராணுவ ஆட்சியாளர்களின் கீழே Myanmar இருப்பதன் காரணமாக அங்கே பெரிய அளவில் உதவிகள் யாராலும் வழங்கப்படாமல் இருப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றன. இதனால் அந்த மக்களை காப்பாற்றத்தான் அதிகமான உதவிகள் தேவைப்படும் என்று சொல்லப்படுகிறது. இதுவரைக்கும் Myanmar இல் மட்டும் 1600 பேர் உயிரிழந்திருப்பதாகவும் 3000 பேருக்கு மேலே காயமடைந்திருப்பதாகவும் 150 பேருக்கு மேலே தேடப்பட்டு வருவதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த இடிபாடுகளில் 90 பேர் உயிரோடு சிக்கியிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது.
மாண்டலே பிராந்தியத்தில் இப்பொழுது செஞ்சிலுவை சங்கமும் மீட்பு நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருகிறது. இதிலே உள்ளே ஒரு கட்டடத்தில் 90 பேர், அது ஒரு பாடசாலை கட்டடமாக இருக்கிறது, 50 குழந்தைகள் மற்றும் 6 ஆசிரியர்கள் இருந்ததாகவும் 90 பேரை காணவில்லை, அவர்கள் இடிபாடுகளின் மத்தியில் சிக்கியிருக்கலாம் என்று கருதப்படுகிறது. Myanmar ராணுவம் இப்பொழுது இந்த நடவடிக்கைகளை எடுத்து வரும் வேளையில் திடீரென்று மனித உரிமை அமைப்புகள் அவர்களது சிறை வைக்கப்பட்டிருக்கின்ற முன்னாள் ஆட்சியாளர் ஆங் சான் சூச்சி பற்றி கேள்வி எழுப்பியிருக்கின்றார்கள். அவர் பாதுகாப்பாக இருப்பதாக ராணுவ அதிகாரிகள் குறிப்பிட்டிருந்தாலும் இன்னும் அவரை பற்றிய முழுமையான தகவல்கள் வெளிவரவில்லை. Myanmar க்கு உடனடியாக அண்டை நாடான இந்தியா தன்னுடைய உதவிகளை இப்பொழுது வழங்குகிறது. அமெரிக்கா, சீனா, ஐரோப்பிய ஒன்றியம், அதுபோல ஏசியான் அமைப்புகள் ஆகியன இப்பொழுதைக்கு Myanmar க்கு உதவுவதாக சொல்லியிருக்கின்றன. காரணம், பல பேரது பார்வை தாய்லாந்து பக்கம் இருக்கிறது. தாய்லாந்தின் கட்டடங்கள் இடிந்து விடுவது, அதுபோல தாய்லாந்தின் Bangkok நகரத்தில் போக்குவரத்து ஏற்பாடுகள் சிதைந்து போயிருப்பது, ஹோட்டல்களில் தண்ணீர் வெளியே கொட்டுவது போன்ற விடயங்களில் காட்டுகின்ற ஆர்வத்தை Myanmar பகுதியில் அதிகம் பாதிக்கப்பட்ட மக்கள் மீது பல பேர் காண்பிப்பதில்லை என்பது பொதுவான குற்றச்சாட்டாக இருக்கிறது. எனவே இது பற்றிய நடவடிக்கைகள் உடனடியாக துரிதப்படுத்தப்பட வேண்டும் என்பதை பல பேரது வேண்டுகோளாக இருக்கிறது. இப்போதைக்கு 1600 தாண்டி இருக்கின்ற இந்த எண்ணிக்கை விரைவிலே 10,000க்கும் அதிகமாக இருக்கும். காரணம், இந்த பாதிப்புகளை பற்றி முழுமையான தகவல் இதுவரை வெளிப்படுத்தப்படவில்லை என்பது உண்மை. அதேவேளை மீண்டும் ஒரு தடவை இந்த நில அதிர்வு ஏற்பட்டிருக்கலாம் என்று சொல்லப்படுகிறது. இந்த நில அதிர்வு ஆஃப்டர் ஷாக்ஸ் என்று சொல்லப்படுகின்ற மீண்டும் இப்பொழுது ஏற்படுகின்ற அதிர்வுகள் மூலமாக ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாகவும், இதன் காரணமாக ஏற்படக்கூடிய பாதிப்புகள் இன்னும் ஏற்கனவே மீட்பு நடவடிக்கைகளை பாதிப்பதோடு தொடர்ச்சியாக இடிந்து விடுகின்ற அபாயத்தில் உள்ள கட்டடங்களை மேலும் மேலும் பாதிக்கக்கூடிய ஆபத்து இருப்பதாகவும், அதற்கு முதல் மீட்பு நடவடிக்கைகள் துரிதப்படுத்தப்பட வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. இது பற்றிய முழுமையான புதிய தகவல்கள் வரும்போது உங்களுக்கு அறிய தர காத்திருக்கிறேன். அவைதான் தினாளின் முக்கியமான செய்திகள். இந்த செய்திகளை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள், விமர்சனங்கள் ஆகியவற்றை எதிர்பார்த்து காத்திருக்கிறேன்.